ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வந்து என்ன ப்ரிப்பேர் பண்ண போகிறோன்னா மசாலா வடை, அதாவது பருப்பு வடை. அதுக்கு நான் வந்து 250 கிராம் பருப்பு எடுத்திருக்கேன். பருப்பை வந்து நல்லா ஃபஸ்ட்டு 2-3 தடவை வாஷ் பண்ணிடலாம். ஏன்னா இதில் நிறைய அழுக்கு தூசியெல்லாம் இருக்கும். இதெல்லாம் நல்லா க்ளீன் பண்ணி இந்த தண்ணியை ஸ்டெயின் பண்ணி நம்ம எடுத்துடலாம். க்ளீன் பண்ண பருப்பை சுமார் 2 மணி நேரம் நல்லா நம்ம ஊற வைக்கணும். இனி இப்போது பருப்பு ஊறியாச்சு. இனி இதை வந்து நம்ம ஒரு மிக்சி ஜார் எடுத்து அரைச்சி எடுக்க போகிறோம். இந்த பருப்பு கூட நம்ம என்னெல்லாம் சேர்க்க போகிறோம்னு சொல்லிட்டு சொல்கிறேன் பாருங்கள். ஒரு 5 to 7 வெள்ளைப்பூடு இதில் சேர்த்துருங்க. 2 பச்சை மிளகாய், அப்புறம் ஒரு 3 வரமிளகாய். காரம் கூடுதல் தேவைப்பட்டதுன்னா நீங்கள் கூடுதல் சேர்த்துக்கிடலாம். அடுத்ததாக மல்லி இலையும் கருவேப்பிலை இலையும் வந்து சின்னதாக நறுக்கி எடுத்திருக்கேன். மல்லி இலை வந்து கொஞ்சம் கூடுதலாக சேர்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும். இனி இதை கொர கொரன்னு அரைச்சி எடுத்துடலாம். இது கூடவே 1/4 டீஸ்பூன் பெருஞ்சீரகமும் போட்டு லாஸ்ட்டில் லைட்டாக ஒரு அடி அடித்து எடுத்துடலாம். பருப்பு வடைக்கு வந்து இவ்வளோ தான் தேவை. இனி வந்து நான் கொஞ்சம் பருப்பு அரைக்கிறதுக்கு முன்னாடி முழுசாக எடுத்து வச்சுருந்தேன்.
அது கூடவே நம்ம மிக்சி ஜாரில் போட்டு கொரகொரப்பாக அரைச்சதையும் இங்கே சேர்த்துடலாம். இப்போ மிக்சி ஜாரில் நம்ம அரைச்சி வச்சுருந்ததெல்லாம் சேர்த்தாச்சு. இனி இது கூடவே கொஞ்சம் மல்லி இலையும் கருவேப்பிலை இலைகளும் வந்து நான் சின்னதாக நறுக்கி இதில் சேர்க்குறேன். அடுத்தது ஒரு 35 சின்ன வெங்காயம் நறுக்கி சேர்க்குறேன். நீங்கள் பெரிய வெங்காயம் தான் இருக்குதுன்னா அதுவும் சேர்த்துக்கிடலாம். சின்ன வெங்காயம் கொஞ்சம் கூட டேஸ்ட் அதிகமாக இருக்கும். அதுக்காக தான் நான் சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கேன். அது சின்னதாக நறுக்கி தான் நம்ம சேர்க்க முடியும், அப்போ தான் டேஸ்ட் நல்லா இருக்கும். இனி இது கூடவே தேவையான அளவு உப்பு நம்ம சேர்த்துடலாம். எனக்கு வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் உப்பு வந்து கரெக்டாக இருந்தது. அது கூடவே நம்ம பெருங்காயத்தூளும் வந்து ஒரு 2 பிஞ்ச் சேர்க்குறோம். இப்போ இதையும் சேர்த்துட்டு நம்ம இனி இதை நல்லா பிசைஞ்சிடலாம். இந்த மசாலா வடைக்கு வந்து மாவு பிசையும் போது நம்ம எந்த தண்ணியுமே சேர்க்க தேவையில்லை. நம்ம ஏற்கனவே பருப்பு ஊற வச்சு இதில் அரைச்சிருக்கிறதுனால அந்த தண்ணியும் அப்புறம் வெங்காயத்தில் உள்ள அந்த தண்ணியும் வந்து அதுவே கரெக்டாக இருக்கும். அதனால் நம்ம கொஞ்சம் கூட தண்ணி சேர்க்காம தான் இதை வந்து பிசைஞ்சிட்ருக்கோம். பாருங்கள், இப்போ இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சாச்சு. இதுதான் அந்த பருப்பு வடை செய்கிறதுக்குள்ள பதம். இனி கொஞ்சம் ஈஸியாக இருக்கிறதுக்காக இந்த மாதிரி பருப்பு வடைக்கு நம்ம தட்டி செய்கிறதுக்கு கரெக்டான உருண்டை பதம் வந்து நான் எல்லாத்தையும் பிடிச்சி வச்சிடுறேன். இந்த மாதிரி எந்த சைஸ் வந்து நம்ம பருப்பு வடை தேவையோ அந்த சைஸில் வந்து உருண்டை பிடிச்சி வச்சுருங்க. இனி ஒரு கடாய் வந்து சூடாக வச்சிடலாம்.
கடாய் நல்லா சூடானதும் தேவையான அளவு எண்ணெய் வந்து நம்ம இதில் ஆட் பண்ணலாம். நீங்கள் சமையலுக்கு எந்த எண்ணெய் யூஸ் பண்ணுவீங்களோ அந்த எண்ணெய் யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போது எண்ணெய் வந்து நல்லா சூடாகிறதுக்காக வெயிட் பண்ணுங்கள். எண்ணெய் நல்லா சூடானாதான் நமக்கு வந்து பருப்பு வடை நல்லா வெந்து வரும். எண்ணெய் சூடாகிறதுக்காக ஸ்டவ் வந்து நம்ம கொஞ்சம் ஹை ஃப்ளேமில் வச்சுருக்கலாம். ஆனால் நம்ம வடை வந்து செய்து எடுக்கும்போது எண்ணெய் வந்து கண்டிப்பாக சிம்மில் வச்சு வேக வைக்கும்போது தான் நமக்கு மசாலா வடை உள்ளேயும் நல்லா வெந்து வரும். இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. நம்ம எடுத்து உருட்டி வச்சுருந்த அந்த ஒரு உருண்டை எடுத்துகிட்டு நல்லா இந்த மாதிரி கொஞ்சம் தட்டி எடுக்கலாம். இந்த மாதிரி கையில் தட்டிட்டு எந்த சைஸுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம வந்து இதை இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி விட்டுறலாம். அடுத்தது எண்ணெயில் நம்ம இந்த மாதிரி சேர்க்கலாம். நம்ம எடுத்திருக்க பேன் வந்து சைஸை பொறுத்து நம்ம வந்து இதில் 4 5 அந்த மாதிரி வடைகள் வந்து நம்ம இதில் இந்த மாதிரி எண்ணெயில் டிப் பண்ணிடலாம். 2 நிமிஷத்துக்கு ஒருக்கா இந்த மசாலா வடையை வந்து நம்ம இப்படி திருப்பி விடணும் மெதுவாக. அப்போ தான் ரெண்டு சைடும் வேகும். அதே மாதிரி உள்ளேயும் வந்து நமக்கு நல்லா வேகும். அதுக்காக மெதுவாக நம்ம திருப்பி விட்டுடலாம்.
இப்போ மசாலா வடை நல்லா வெந்து ரெடி ஆயிருச்சு. இனி நம்ம இதை வந்து எண்ணெயிலிருந்து எடுத்துடலாம். எண்ணெய் வடிகிறதுக்காக இந்த மாதிரிப்பட்ட கரண்டி வந்து எடுக்கும்போது எண்ணெய் நல்லா வடிஞ்சு வரும். இப்போது இதை வந்து வடிய வச்சுட்டு நம்ம வந்து சூடாக சர்வ் பண்ணும்போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். டீ டைம் ஸ்நாக்ஸாக வந்து இந்த மாதிரி ஈஸியாக செய்து சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சுவையாக இருக்கும். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக வந்து இந்த மாதிரி வடை செய்து ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நன்றி.